ஒரு காட்டுல ஒரு குரங்கு வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அந்த காட்டுக்கு பக்கத்துல ஒரு நதி ஓடிட்டு இருந்துச்சு. அந்த நதிக்கு நடுவுல ஒரு தீவு இருந்துச்சு. அந்த தீவுல நிறைய பழங்களும் அதிகமான உணவுப் பொருட்களும் விளைஞ்சது. அந்த குரங்கு எப்பவும் பக்கத்துல இருக்கிற பாறை மேல தாவி குதிச்சு அந்த தீவுக்கு போகும். அங்க போய் நல்லா சாப்பிட்டுட்டு திரும்பவும் அந்த பாறை மேல குதிச்சு இங்கிட்டு வந்துடும். இந்த குரங்க எப்படியாவது பிடிச்சு சாப்பிடணும்னு அந்த நதியில இருந்த முதலைகள் ரொம்ப நாளா காத்திருந்துச்சுங்க. ஆனா அந்த குரங்கு வேகமா குதிச்சு ஓடுறதால யாராலையும் அந்த குரங்கை பிடிக்க முடியல. ஒரு நாள் அந்த முதலைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டுச்சுங்க. அதுபடி ஒரு முதலை அந்த பாறை மேல ஏறி படுத்துக்குச்சு. அந்த குரங்கு இப்ப இந்த பாறை மேல குதிச்சா உடனே அதை பிடிச்சு சாப்பிடலான்னு காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா மரத்து மேல இருந்த அந்த குரங்கு அந்த பாறை ரொம்ப பெருசா இருக்கிறத பார்த்துச்சு. புத்திசாலியான அந்த குரங்குக்கு என்ன நடக்குதுன்னு தெரிய வந்துச்சு. உடனே, முதலையாரே முதலையாரே, நீங்க தான் பாறையா அப்படின்னு கேட்டுச்சு. முட்டாள் முதலை நான் இல்லைன்னு பதில் சொல்லுச்சு. முதலையோட முட்டாள்தனத்தை நினைச்சு சிரிச்ச அந்த குரங்கு, எனக்கு ரொம்ப வயசாகிடுச்சு, நீங்க மட்டும் முதலையா இருந்தா கண்ணை மூடிக்கிட்டு வாயை நல்லா திறங்க, உங்க வாய்க்குள்ள விழுந்து நான் சாக போறேன்னு சொல்லிச்சு. இத உண்மைன்னு நம்புன அந்த முட்டாள் முதலை கண்ணை நல்லா மூடிக்கிட்டு வாய நல்லா திறந்துச்சு. இதுதான் சமயம்னு காத்திருந்த அந்த குரங்கு டக்குன்னு அந்த முதலை மேல குதிச்சு அந்த பக்கமா போயிடுச்சு. அப்பதான் தான் ஏமாற்றப்பட்டதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த முதலை வெக்கப்பட்டு அந்த பாறையில இருந்து இறங்கி போயிடுச்சு.